ஹாய், ஹலோ, வணக்கம். This me Doctor Pavithra, homeopathy consultant and medical astrologer. இப்போ வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் புத்தாண்டு ராசி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்துட்டு மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசி அப்படின்னாவே நேச்சுரலாக வந்துட்டு ஒரு நகைச்சுவை நாயகன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்டு அப்படின்னா வந்துட்டு அது மிதுன ராசிக்கு தான் கொடுக்கும். அந்த மாதிரி கூட இருக்கவங்கள வந்துட்டு ரொம்ப நகைச்சுவையாக வந்துட்டு வச்சுக்கிறதுல மிதுன ராசிக்கு இணை யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட நகைச்சுவை நாயகருக்கான மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துட்டு வியாழக்கிழமை அன்னைக்கு வந்துட்டு நியூ இயர் பிறக்குது. இந்த வருஷம் வந்துட்டு எந்தெந்த வருடாந்திர கிரகங்களோட பயிற்சி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாசத்துல வந்துட்டு குரு பகவானோட பயிற்சி இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாசம் வந்துட்டு ராகு கேது பயிற்சி இருக்கு. ஸோ இந்த ரெண்டு வருடாந்திர கிரக பயிற்சி வந்துட்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இருக்கு, இருபத்தி ஆறுல இருக்க போகுது. இது வந்துட்டு மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மிதுன ராசிக்கு வந்துட்டு இது நாள் வரைக்கும் குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய ராசியிலே வந்துட்டு ஜூன் மாசம் வரைக்கும் இருக்கார். ஸோ மிதுன ராசிக்காரர்கள்லாம் இந்த ஒரு ஆறு மாசம் நெக்ஸ்ட் ஒரு ஜூன் மாசம் வரைக்குமே வந்துட்டு ரொம்ப கன்ஃபியூஷன், ஒரு டிப்ரெஷன் அப்படின்னு வந்துட்டு மனதளவில் வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. வெளியே என்ன சொல்லவே முடியாத அளவுக்கு ஆஹ் உடல் நலமும் மனநலமும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். மென்டல் ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ப்ராப்ளமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த ஜூன் மாசத்திற்கு பிறகு வந்துட்டு உங்களுக்கு ரெண்டுமே ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்க போகுது. மென்டல் ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த் எல்லாமே சரியாகி நல்ல சுபிட்சம் பெற போறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துட்டு ஒரு மிதுன ராசிக்கு ஒரு சாதிக்கும் வருடம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஜூன் மாதத்திற்கு பிறகு வந்துட்டு குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் வீட்டிற்கு செல்ல போறார். ஸோ நல்ல பொருளாதாரம் வரப்போகுது. உங்களோட குடும்பத்துல வந்துட்டு உங்களுக்குன்னு ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்க போகுது. நீங்க சொல்ற வார்த்தைக்கு ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்க போகுது. அதே மாதிரி உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ், நியூவா ஃபேமிலியில ஒரு மெம்பர் ஆட் ஆவாங்க. திருமணம் நடந்து இல்லாட்டி ஒய்ஃபா வரலாம், இல்லாட்டி குழந்தை பாக்கியம் கிடைச்சு உங்களுக்கு ஒரு குழந்தை வரலாம். இந்த மாதிரி புதுசா வந்துட்டு ஃபேமிலியில ஒரு மெம்பர் ஆட் ஆவாங்க. இந்த மாதிரி நல்ல சுபிட்சமான விஷயங்கள் எல்லாமே மிதுன ராசிக்கு நடக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்துட்டு சனி பகவான் இருக்காரு. அதுவும் ஒரு சிறப்பான விஷயம். சனி பகவான் பத்துல இருக்கிறது, உபஜய ஸ்தானங்கள் இருக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ நல்ல தொழில்ல வந்துட்டு வருமானம் வரப்போது. ஆஹ் குரு பகவான் வந்துட்டு ஒன்பதாம் பார்வையை சனி பகவானை பார்க்க போறார். ஸோ அதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல யோகமா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல ராகு பகவானும் மூன்றாம் இடத்துல கேது பகவானும் இருக்க போறாங்க. ஸோ ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால உங்களோட அப்பாவோட ஹெல்த் ரொம்ப நாளா ஏதாவது தொந்தரவா இருக்கும்போது இந்த டைம்ல வந்துட்டு ஹெல்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கு தந்தை ஆகக்கூடிய ஒரு பாக்கியமும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும்.
நெக்ஸ்ட்டு உங்களுக்கு நிறைய இப்போ வந்துட்டு போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு எம்டி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கரெக்டான ஒரு டைமாக இருக்கும். நீங்கள் வந்துட்டு உங்களோட போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணலாம். நிறைய வந்து ட்ரிப்பு போகணும், நிறைய எனக்கு வந்துட்டு வெளியே வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மிகச்சிறந்த வருடமாக கண்டிப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது நிறைய விதமான பயணங்களை நீங்கள் செய்வீங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கும்போது உங்களுடைய முயற்சிகள்ல வந்துட்டு ஒரு சிறிய சிறிய தடைகள், தாமதங்கள் கண்டிப்பா இருக்கும். அது ஒரு முறைக்கு ஒரு இரண்டு முறை முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா வந்துட்டு அதுல ஒரு நல்ல சக்சஸ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு வெற்றியை கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களோட ஃபேமிலி வந்துட்டு உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா இருப்பாங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து நல்ல பொருளாதாரம், பணவரவு எல்லாமே வந்துட்டு மிதுன ராசிக்கு இருக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்துல வந்துட்டு நல்ல தசாபுக்திகள் ஆஹ் வந்துட்டு நடக்கும்போது உங்களுக்கு இந்த பலன் இன்னும் மேன்மையா அதிகமா கிடைக்க போகுது. இது வரைக்கும் இருந்த ஒரு அவமானங்கள், அவப்பெயர் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல பெயர் வந்துட்டு மிதுன ராசிக்கு கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிடைக்கும். ஏன்னா வந்துட்டு குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்து ரொம்ப விதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஸ்டேட்லேயே வந்துட்டு ஒரு இறுக்கமான மனநிலையில வந்துட்டு மிதுன ராசிக்காரர்கள் இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. இப்போ ஜூன் மாசத்துக்கு அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் போறதுனால ஒரு நல்ல சிறப்பா இருக்கும். பொருளாதார வரவு நல்லா இருக்கும். எல்லா விஷயங்களையுமே ஒரு சுபிட்சமா இருக்கும். இதே வந்துட்டு உங்களுடைய ஜனன ஜாதகத்துல வந்துட்டு நல்ல தசாபுக்திகள் நடந்தா நல்ல பலன்களும், இதே ஒரு ஆறு எட்டு பனிரெண்டாம் வீட்டு தசாபுக்திகள் நடக்குது அப்படின்னா வந்துட்டு ஒரு குறைவான பலன்களையும் வந்துட்டு ஏற்படும். கடக ராசிக்கு வந்துட்டு குரு பகவான் இப்ப ஜூன் மாசம் பயிற்சியாக போறார். ஸோ கடக ராசியில உங்களுடைய ஜனன ஜாதகத்துல சந்திரனோ சுக்கிர பகவானோ இல்லாட்டி செவ்வாயோ இருக்கும்போது உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பொருளாதார வரவு வந்துட்டு கண்டிப்பா இருக்கும். இப்போ உங்களுக்கு கடகத்திலேயே சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், குரு சுக்கிரன் காம்பினேஷன் மாதிரி வரும். அப்போ இந்த டைம் வந்துட்டு நல்ல பொருளாதாரம் வரும். ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்க வந்துட்டு மேன்மை பெறலாம். இதுவே வந்துட்டு அந்த இடத்துல ஒரு ராகு பகவானோ இல்லாட்டி கேது பகவானோ உங்களுக்கு கடகத்துல இருக்கு அப்படின்னா வந்துட்டு ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலமா இருக்கும். ஸோ உங்களுடைய ஜனன ஜாதகத்திலையும் இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் மீது கவனித்து பார்க்கறது ரொம்ப அவசியமா இருக்கும். Wishing you all the very happy, healthy, peaceful new year.